Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கும் என் மனதிற்கு பிடித்த மிதுனராசிக்காரர்களை எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஆவணி மாதம் அப்படின்னு பார்த்தா, சத்தியமா சொல்றேன், இந்த பன்னெண்டு ராசியில யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, மிதுன ராசிக்காரர்கள் தான் இந்த மாசம் ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய மாதமாக இருக்கிறது. போன தடவை நான் சொன்னேன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு, நிறைய பேர் கமெண்ட் போட்டீங்க. ஆனா நிறைய பேர் அப்புறம் வந்து ஆமா ஆமா நல்லா ஆயிடுச்சு நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க. சொன்னா ஒத்துக்கணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் யாருக்கு பலன் சொல்றதுல சந்தோஷமா இல்லையோ, இந்த தடவை மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆத்மார்த்தமா சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு லட்டு தன்னா சாப்பிட்டான்ற மாதிரி ஒரு கிரகத்தை வச்சுக்கிட்டே மாரடிக்க முடியல. பத்தாவதுக்கு சுக்கிரனை வேற கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கோ. ஏற்கனவே தலைக்கு மேல குரு, பத்தாவதுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வேற வந்து உட்காந்துட்டு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாலுமே ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்ததை தாண்டி மிகப்பெரிய வலு வேற எதுவுமே கிடையாது. அதனால போன மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமே நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் ஒரு ஏற்றம் உண்டாயிருக்கும். அது ராசிநாதன் போய் காலபுருஷனுடைய நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கா, நிறைய பேருக்கு வீடு மனை வண்டி வாகனம் மாற்றம் ஏற்றம் எல்லாம் நிகழ்ந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் நிகழக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஒரு மாத காலம் என்பது இனிதே ஆரம்பம். எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், இந்த புதனுக்கு வந்து அப்படியே சூரியனோட இருக்கிறது மாதிரியான ஒரு பிரீத்தி வேற எதுவுமே இல்லையாமா. ஜோதிட நூல்கள்லாம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு. அது வேற மாதிரி எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை அது வேற யோகத்தை எடுத்தாலும் சரியில்லை, இருந்தாலும் புதாதித்ய யோகம்லாம் வந்து அதை சொல்லுவோம். சூரியனோட புதன் சேர்ந்தது அப்படிலாம் பார்த்தா நிறைய இடத்துல அது உள்வட்ட கிரகம், நிறைய இடத்துல வந்து புதாதித்ய யோகத்துலதான் புதன் இருப்பார். இருந்தாலுமே இந்த ஒரு மாத காலம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லவா, நீங்க பண்ற திட்டங்கள் எல்லாம் முயற்சியை கொடுக்கும். ஒரு நிமிஷம் டெலிட் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் இனிதே தடை தங்கு தாமதமின்றி நடக்க போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறதோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஏதாவது ஒன்று இருக்கா? வேற எதுவுமே கிடையாது. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மாசம் சூப்பரா இருக்கு. எப்போ? ஆகஸ்ட் மாசம். தென் அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. செப்டம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியை ஒட்டி, ஏன்னா இப்போ நம்ம வந்து தமிழ் மாத பலன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ ஆவணி மாத பலன்கள் எப்படின்பது ஆகஸ்ட் பதினாறுல இருந்து செப்டம்பர் பதினேழு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிளியர்? ஸோ அந்த மாதிரி செப்டம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் இன்னுமே சூப்பரா இருக்கும். செப்டம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் நிறைய மிதுனராசிக்காரர்களுக்கு இடம், மனை, வண்டி, வாகனம் யோகம் கூடி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் புதன் புதனோட வீட்டுல சூப்பரா இருப்பாரு. பத்ததுக்கு செவ்வாய், செவ்வாய் எல்லாம் லேண்ட் இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம் தான். ஸோ லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். இல்லை லேண்ட் சம்மந்தப்பட்டு போய் பார்க்கறது, ஏதோ ஒரு இடம், ஏதோ ஒரு மனை, ஏதோ ஒரு வாகனம், இல்லை வித்தை ஸ்தானம், இல்லை கல்வி ஸ்தானம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, நிறைய விட்டு போன வேலையெல்லாம் திரும்ப கிடைக்கிறதுன்ற மாதிரி இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப மகத்தான மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நிகழ்ந்தது. யாரெல்லாம் வேலையில பிரச்சனையா இருந்தீங்களோ, நான் போன மாசமே ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு சூரியனோட பொசிஷன் வச்சு நல்லா இருக்கு. இந்த மாசம் இன்னுமே நல்லா இருக்கு. ஸோ யாரெல்லாம் வேலைன்ற இடத்துல பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்களோ அத்துணை மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிகச்சரியான ராஜயோக காலகட்டம் இந்த மாதம் தான். நவம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. சனி வக்ர பெயர்கதிக்கு போயிட்டாரு. நல்ல ஒரு நிகழ்வுகள்லாம் உங்களை நோக்கி நடப்பதற்கான வாய்ப்புகள் இனிதே ஆரம்பம். வேலையை விட்டு நாளைக்கு தூக்கிடுவாங்கன்னு சொன்னா கூட தூக்க மாட்டாங்க. இல்லையா தூக்குனாங்கன்னா கூட அதை விட மிகச்சரியான ஒரு வேலை, புதையலோட கூடிய ஒரு வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பதற்கு எல்லா கிரகமும் உறுதுணை புரிய தயாராக இருக்கிறது. ஸோ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த தடவை நான் என்ன ஒரு விஷயத்த வந்து இண்டிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஹெல்த் மட்டும் தான் பார்த்துக்கணும், மற்ற எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப பெரிய கவனம் தேவை. இந்த டிரான்சாக்ஷன் சொல்லுவோம்ல, ஆஹ் இங்கிருந்து அங்கே மாத்துறது, அங்கிருந்து இங்கே மாத்துறது, what ever it is எது இருந்தாலும் சரி, இந்த டிரான்சாக்ஷன்ல கொஞ்சம் கவனமாக இருங்கள். தேவையில்லாம பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. என்னதான் சுக்கிரன் அங்கிருந்து வந்துட்டாலும் தனித்த குரு அங்க உட்கார்ந்திருக்கார், ராகுடைய பார்வையில் இருக்கிறார். ஓகே, ராகு வந்து ராகு வந்து குருவோட பார்வையில ரொம்ப நல்லா இருக்காரு, அதெல்லாம் ஓகே தான். சில சில பேருக்கு ஆன்லைன் மோசடியை உண்டாக்குறதுக்கான காலத்தையும் இந்த நேரத்தில் உருவாக்குவார். Because of கேதுவோட பொசிஷன். ஸோ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேது, தனித்த கேதுவா இருந்தா அது வேற மாதிரி. ஏன்னா மூன்று ஆறு பத்து இடங்களில் பாவகிரகங்கள் இருந்தது சிறப்பு தான். தனித்த இடமா இருந்தா பரவாயில்ல. சூரியன் ஆட்சி பெற்று சூரியனோடு இருக்கும்போது மூன்றாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது முயற்சி எல்லாம் சூப்பர். ஆனா ஏதோ ஒரு டிலே, ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குது, நடக்க மாட்டேங்குது, நடக்குது, நடக்க மாட்டேங்குதுன்ற மாதிரியே ஒரு ஒரு இதோட போகக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஆவணி மாதம் நிகழ காத்திருக்கிறது. ஓகே, அதை தாண்டியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து ட்ராவல் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து சொந்த பிஸ்னஸ் செய்வதற்கான அனுகூலம் கிடைக்க போகிறது, நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகிறது, நிறைய பேருக்கு போட்டித் தேர்வில் ஜெயிக்க போகிறீர்கள், தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. ஏன் தான் நான் மிதுன ராசியில பிறந்தேன்னு ஃபீல் பண்ற காரம்லாம் மாறி ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்க என்னை பார்க்கும்போதே உங்களுக்கு அது பொருள். ஆத்மார்த்தமா சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்க போறீங்க மிதுன ராசிக்காரங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் காதல் இனிக்க போகிறது, ஊடல் தீர்ந்து ஒரு கூடல் வரப்போகிறது. நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலும் கொஞ்சம் அப்படியே நான் இருக்கேன் உனக்கு அப்படின்ற மாதிரி உங்க ஸ்பௌஸ் உங்களோட இணங்கி பேசுவதற்கான வாய்ப்பெல்லாம் நிகழ காத்திருக்கிறது. பிள்ளைகளால் பெருமை. ஏதாவது ஒரு ஒரு விஷயம் நான் அழுத்திக்கிட்டே இருந்தது, நான் டென்ஷனாகவே இருந்தேன்ற மாதிரி மூணு மாசம் போயிட்டு இருந்ததெல்லாம் விட்டுட்டு அப்பாடி அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டத்தை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க தயாராக இருக்குது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே ரொம்ப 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 நல்லா இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ இது கோச்சாரப்படி உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எப்படி இருக்குன்றதை பொறுத்தும் அதற்கான விஷயங்களை கிரகங்கள் இம்பேக்ட் பண்ண தான் செய்யும். அது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத பொறுத்துமே சில நல்லவைகள் இன்னும் நல்லவையாக கூட நடப்பதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. படிக்கிற மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பீங்க? சூப்பரா இருக்க போறீங்க. இரண்டாம் இடத்தில் ராசிநாதன், மூன்றாம் இடத்தில் ராசிநாதன், திரும்ப நான்காம் இடத்தில் வந்து ராசிநாதன். வேற என்ன?
சொல்றதுக்கே ஒன்றும் இல்லை. சூப்பராக படிக்க போறீங்க, அதி மேதாவியாக இருக்க போறீங்க, அல்டிமேட்டாக இருக்க போறீங்க. மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, மிதுன லக்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இந்த சூப்பராக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஏன் மிதுனத்தில் ஏதாவது ஒரு பிளானட் இருந்தால் கூட அந்த உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும் அந்த தசாபுத்தி நடக்கும்போது. கிளியர். நீங்கள் ஒரு இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் நிறைய பேர் வீட்டில் டும் டும் சத்தம் கிடைக்க போகுது, கல்யாணம் நடக்க போகிறது, திருமணம் நடக்க போகிறது. ஏன்னா குரு அங்கே உட்காந்து தான் வீட்டை தானே பார்த்துட்டு இருக்காரு, வேற லெவலில் இயங்க போகுது. திருமணத்திற்கான வாய்ப்பெல்லாம் கூடி வருகிறது. குழந்தை பேர், இரண்டாம் குழந்தை பேருக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகிறது. தேவதை பிறக்க போறா, ரொம்ப நல்லா இருக்க போகுது. கவலையெல்லாம் பட வேணாம் மிதுன ராசிக்காரங்க. ஆஹ் இப்படியே திரும்ப வந்தீங்க அப்படின்னா சூரியனோட பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நாற்பது வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சூரியனுடைய பொசிஷனை வச்சு தலைமைத்துவம் அதிகரிக்க போகிறது. பெயர் புகழ் கிடைக்க போகிறது. என்ன மேடம் ஒரு மாதிரி போயிட்டே இருக்கு, எப்படிதான் வாழ்க்கை நடத்துறதுனே தெரியலன்ற மாதிரி தவிச்சிட்டு இருக்க மிதுனராசிக்காரங்க தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. எண்ணி இருபது நாளுக்குள் உங்களுடைய அத்தனை விஷயங்களும் சரியாக போகிறது. ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு சொல்லும் போதே நான் ஏதாவது ஒரு நெகட்டிவாக இருந்தால் எடுத்து சொல்லலாம், ஒரு ஒரு அவேர்னஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு தானே சொல்லணும். அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தால் அழகாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும் இல்லையா? மிதுனராசிக்காரங்க எப்பயுமே அழகு, அதுவும் அறிவாள் அழகு, சாதாரண அழகு கூட கிடையாது. மதிநுட்பம் பொருந்திய மிதுன ராசி தான். இதில் சூப்பராக இருக்க போறீங்க, கவலைப்பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. நீங்கள் நம்புங்க, நான் நம்புறேன் இல்லை, யாரோ ஒருத்தி மிதுன ராசி நல்லா இருக்கும், நீங்கள் நம்புங்க. நீங்கள் நம்புனாதான் அது நடக்கும். பொசிஷன்லாம் போன மாதம் ஒரு மாதம் இருந்தாலுமே போன மாதம் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறமே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதம் கண்டிப்பாக இன்னும் நல்லது நடக்க போகுது. ஸோ பெருசாக கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் அந்த சூரியன் புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை முயற்சி ஸ்தானத்தில் கொஞ்சம் டிலேவை கொடுக்கலாம். திரும்ப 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 போய் பண்ணுற மாதிரி விஷயத்தை கொடுக்கலாம். நிறைய ஷார்ட் ட்ராவல் கொடுக்கலாம். இல்லை எங்கேயுமே போக வேணாம், வீட்லேயே உட்காந்துடலாமே அப்படின்ற மாதிரி அமைதியாக ஒரு இடத்துல உட்கார வைக்கலாம். ரொம்ப அலைச்சல் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருந்த தன்மையெல்லாம் கம்மியாகி அப்படியே உட்காந்துக்கலாம். நல்ல விஷயம் தானே, அலைச்சல் இல்லை இல்லை அப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வேலை செய்யலாம். நிறையா வந்துட்டு என்ன சொல்றது, ஃப்ரெண்ட்ஸோட பேசுனது அதோட பேசுனதெல்லாம் குறைஞ்சி ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து சில விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்க போகிறது, அல்டிமேட்டா இருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. குழந்தையோடைய ஹெல்த்தெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஆனால் குழந்தையோட ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த ஐந்தாம் இடம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் போய் உட்காந்தனால கொஞ்சம் பச்சை குழந்தைங்களா வச்சுட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு சளி தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கவனமாக இருத்துக்கொள்ளும். மற்றபடி சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து அறுபது வயதை தாண்டி மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு நல்லது. லேண்ட் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்க போறீங்க. சொத்து பிரித்து கொடுக்கலாம், சொத்து பங்கு கொடுக்கலாம், இல்லை சொத்து பற்றியான ஒரு விஷயம், இல்லை லேண்ட் எப்படி டெவலப் பண்ணுறது, நம்ம சொத்தை எப்படி சரி பண்ணுறதுன்ற மாதிரி சொத்து சார்ந்த ஏதோ ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த மாதம் மேலோங்க போகிறது. அதன் மூலமாக ஒரு அனுகிரகணம், அதன் மூலமாக ஒரு அலைச்சல், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் எல்லாமே வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே கூடி வர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஸோ நரசிம்மருக்கு புதன்கிழமை புதன்கிழமை பானகம் வச்சு வழிபாடு பண்ணுங்க, இல்லை துளசி மாலையால் சாட்சி வழிபாடு பண்ணுங்க. அதுவும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ண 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 கேட்டதெல்லாம் கொடுப்பார், கேட்காதையும் கொடுப்பார். நரசிம்மருடைய நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை மேன்மையின் உச்சத்தில் தான் இருப்பீர்கள். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு பசுமாடு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பசுமாடா? ஆமா, நிறைய மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை பசுமாடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கேயாவது நீங்க போகும்போது பார்க்கறது, வரும்போது பார்க்கறது, அந்த மாதிரி நிறைய இந்த தடவை பசுமாடோட கனெக்ட் ஆகும். சும்மா இப்படி திறந்தாலே கோபூஜை பண்றது, இல்லை கோபூஜை பண்ற வீடியோ பார்க்கறது, இல்லை ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா அங்கே கோமாதா படம் இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு பாட்டில் பசு எப்படியோ கனெக்ட் ஆக போகுதுங்க இந்த தடவை. நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு பாலைவனத்திலேயே போய் உட்காந்துருந்தாலும் இந்த தடவை பசு உங்க கண்ணில் படுங்க. பட்டுச்சு அப்படின்னா பிரபஞ்சம் நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதுன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்கு. அது கையை பிடிச்சிட்டு அழகா உங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு போயிட்டே இருக்கீங்க. ரொம்ப நல்ல தருணம் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம்.